இது போன்ற சூழ்நிலையில் அவினாசி சாலையில் நேற்றைக்கு மேம்பால பணிகளை தொடங்குவதற்காக சுமார் 1600 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அந்த பணிகளை உள்ளாட்சித்துறை அமைச்சர் SP Velumani அவர்கள் தொடங்கி வைத்திருக்கிறார்கள். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இந்த கோவை மாநகராட்சி பகுதியில், இந்த கோவை மாவட்டத்தில் கடுமையான போக்குவரத்து நெரிசலால் ஏற்கனவே நின்று கிடக்கக்கூடிய முடங்கி கிடக்கின்ற அந்த மேம்பால பணிகள் தடைபட்டிருக்கின்ற காரணத்தினால் பல லட்சக்கணக்கான தொழிலாளர்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அதான் நான் சொன்ன பகுதிகளில் பூராமே 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் பணியாற்றக்கூடிய பகுதிகள். அது பீளமேடாக இருந்தாலும் சரி, SIHS காலனியாக இருந்தாலும் இந்த பகுதி பூரா அங்கே பூரா தொழில் வளர்ச்சி வந்து மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு கோவை நகரத்தில் மிக கடுமையான போக்குவரத்து நெரிசல் இருந்து கொண்டிருக்கிறது. இப்படி இருக்கிறப்போ எந்த விதமான திட்டமிடல் இல்லாமல் அவினாசி சாலையில் மேம்பால பணியை தொடங்கினா கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டால் அதை சமாளிப்பதற்கு இந்த அரசு நெடுஞ்சாலைத்துறை என்ன திட்டத்தை கையில் வைத்திருக்கிறது என்பதைத்தான் இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன். அதாவது அவசர கதியில் 2011ஆம் ஆண்டிலிருந்து இவங்க ஆட்சியில் இருக்கிறாங்க. இப்போ வரைக்கும் வந்து அதற்குண்டான பெரிய முயற்சிகள் எதுவுமே எடுக்காமல் இந்த கடந்த ஓராண்டு காலமாக முயற்சி எடுத்து அவசர கதியில் இந்த மேம்பால பணிகளை தொடங்கியிருக்கிறார்கள் என்று சொன்னால் லாபம் ஈட்டுகின்ற கமிஷன், அதை போலவே பல்வேறு ஊழல் முறைகேடுகளை செய்வதற்காகத்தான் இது போன்ற மேம்பால பணிகளை, இந்த மேம்பாலம் வந்து நீண்ட நெடிய காலத்திற்கு கிட்டத்தட்ட ஒரு 1000 காலம், 1000 ஆண்டு காலம், பல நூற்றாண்டு காலம் இந்த பாலங்கள் எல்லாம் நிலைத்து நிற்க வேண்டும். ஏனென்று கேட்டால் பல கோடி ரூபாய், பல நூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இந்த மேம்பால பணிகள் தொடங்கப்படுகின்றன. இவைகளை எல்லாம் இந்த ஆட்சியாளர்கள் ஏன் அவசர கதியிலே தொடங்குகின்றார்கள் என்பதைத்தான் இந்த நேரத்திலே நான் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன். ஆகவே அவசர கதியில் இந்த அவினாசி சாலையிலே மேம்பால பணிகளை தொடங்கக்கூடாது. ஏற்கனவே தொடங்கப்பட்ட மேம்பால பணிகள் கட்டி முடிக்கப்பட வேண்டும். கட்டி முடித்ததற்கு பிறகு இந்த அவினாசி சாலையில் வந்து வேலையை ஆரம்பித்தா அதில் எந்த விதமான பாதிப்பு கிடையாது. மேம்பாலம் கட்ட வேண்டாம் என்று நாங்கள் சொல்லவில்லை. ஏற்கனவே கட்டுவதற்காக அரசாணை பிறப்பிக்கப்பட்ட 10 ஆண்டு காலமாக கிடப்பில போடப்பட்ட மேம்பாலங்களையே கட்ட ஒரு லாய்க்கற்ற நெடுஞ்சாலைத்துறையாக தமிழக முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமியினுடைய தலைமையில் இருக்கக்கூடிய இந்த ஆட்சியினுடைய கையில் இருந்து கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட சூழலில் அவினாசி சாலையிலும் இது போன்ற மேம்பாலங்களை கட்டினால் நிச்சயமாக இந்த மேம்பால பணியின் மூலமாக மிக கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்படும். அதனால் தொழில் வளம் பாதிக்கப்படும். அந்த சாலையிலே பயணிக்கக்கூடியவர்கள் மிகப்பெரிய பாதிப்புக்கு உள்ளாவார்கள். ஆகவே இந்த அரசு மறுபரிசீலனை செய்ய வேண்டும். உடனடியாக ஏற்கனவே கட்டுவதற்காக திட்டமிடப்பட்டிருக்கக்கூடிய அந்த மேம்பால பணிகளை எல்லாம் கட்டி முடித்ததற்கு பிறகு இந்த பாலப்பணிகளை தொடங்க வேண்டும் என்று நான் கோவை மாநகர் கிழக்கு மாவட்ட கழகத்தின் சார்பிலே கேட்டுக்கொள்கின்றேன். அதையும் மீறி இந்த கோவை மாநகரத்தில் இந்த அவினாசி சாலையில் மேம்பாலம் கட்டுவதற்காக அந்த கட்டுமான பணிகளை தொடங்கி கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்படும் என்று சொன்னால், ஏற்கனவே பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு மாத காலமாக 2 மாத காலமாக என்னிடத்தில் பொதுமக்களும் சமூக ஆர்வலர்களும் பல்வேறு தொழில் முனைவோர்களும் இளைஞர்களும் பல பேர் என்கிட்ட வந்து தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசி வருகின்றார்கள். பல பேர் நேரில் என்னை சந்தித்து பேசியிருக்கின்றார்கள். ஏற்கனவே பல இடத்துல வந்து போக்குவரத்து நெரிசல் இருக்குது, ஆனால் இப்போ இந்த வேலையை ஆரம்பித்தாங்கன்னா இன்னும் வந்து மிகப்பெரிய பாதிப்பாகும் என்று சொல்லியிருக்கின்றார்கள். ஆகவே பொதுமக்களுடைய உணர்வுகளை மீறி இந்த அரசு செயல்பட்டு போக்குவரத்து நெரிசல் ஏற்படும் என்று சொன்னால் கோவை மாவட்டத்தில் பொதுமக்களை திரட்டி மாபெரும் போராட்டங்கள் நடத்தப்படும் என்பதை இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.